வணக்கம். Thaiveedu, May 2025. அந்த 5 நாட்கள் கட்டுரை எழுதி வாசிப்பவர் paul.joseph. மாதவிடாய் என்பது பெண்மையின் தாய்மைக்கான ஒரு செந்நிறமை. இது ஏதோ வெளியேறும் கழிவு அல்ல, கருவறையில் இருந்து வெளியேறும் தூயமை. ஏனென்றால் இது பியூர் ஆர்டீரியல் பிளட், அதாவது நேரடியாக நாடி குருதி குழாய்களில் இருந்து வெளியாகும் சுத்த ரத்தம். கருவறையில் கருவை வரவேற்கும் சிகப்பு கம்பளம் உருவான கருவை வளர்த்தெடுக்கும் வகையில் தாய்மைக்கான ஒரு உறவு பாலமாக தொப்புள் கொடியின் வேர். இதில் தூய இரத்தமும் தூய்மையான மென்சவுகளுமே கலந்து வெளியேறும். ஒரு உயிரையே உருவாக்கும் பணிக்காக காத்திருந்து அது நடைபெறாததால் ஏக்கத்தோடு அடுத்த மாத புதிய தயாரிப்பு பணிகள் நடைபெற ஏதுவாக கருவறைக்கு குட்பை சொல்லிவிட்டு வெளியேறும் இயற்கையான ஒரு உடல் செயலியல் நிகழ்வு. தமிழர் பண்டைய கால பண்பாட்டில் பெண்மையினை போற்றும் பெண் தெய்வ வழிபாடுகள் பெண்ணை சக்தியாக உயிரை படைக்கும் ஆற்றல் பெண்ணிடம் மட்டுமே உண்டு என்பதால் குல தெய்வங்களாக வழிபடும் உயரிய பண்பு இருந்து வந்துள்ளது. இலக்கியங்களிலும் கலைகளிலும் குறிப்பாக பெண்களின் உடலியல் பாலியல் என்பது புனித சக்தியின் மையமாக இருந்தபடியால் தான் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆலயங்களில் சிற்பங்களாக வடித்தும் வழிபட்டனர். அறிவியல் பற்றிய விழிப்புணர்வு மனித சமூகத்தில் தோன்றும் முன்பே, திருமணம், குடும்ப வாழ்க்கை என்ற வரைமுறைகள் உருவாகும் முன்பே பெண்தான் தாய்மையின் மூலம் உயிரை உருவாக்கும் சக்தியை பெற்றவள் என்பதாலே அவள்தான் குழந்தையை வளர்க்கும் பேணும் முறையில் வல்லமை கொண்டவள் என்பதாலும் சமூகத்தில் தெய்வீகமானவள் என போற்றப்பட்டாள். அதன் பின்பு சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆணின் சேர்க்கையும் விந்துவின் முக்கியத்துவமும் அனுபவ அறிவியலாக திருமூலர் காலத்திலேயே ஈருடல் ஓருடலாய் ஓருயிர் பெற்றது என்ற திருமந்திர பாடலில் விழுந்தது லிங்கம் விரிந்தது யோனி என்று தொடங்கி கருவறைக்குள்ளே சிசுவின் வளர்ச்சி பற்றியும் இன்றைய அறிவியல் கூறும் பலவற்றை அன்றே விவரித்திருப்பது உண்மையில் ஆச்சரியமானதுதான். மேலும் சங்க கால இலக்கியங்களில் பெண் அடிமைத்தனம் என்பதையும் பெண்களை இழிவுபடுத்தும் வரலாறுகளையும் காண்பது மிக அரிது. பெண்கள் கல்வி அறிவிலும் இலக்கியம், சமூகம் சார்ந்த துறைகளிலும் ஏன் அரசியலிலும் ஆட்சியிலும் கோலோச்சிய காலம் சங்ககாலம் என்பதை மறக்க முடியாது. இலக்கியங்களை படைப்பதிலும் புலவர்களாகவும் அரசனுக்கு ஆலோசகர்களாகவும் தூதுவர்களாகவும் எதிர்த்து போராடுபவர்களாகவும் ஔவை முதல் கண்ணகி வரை பெண்கள் பலர் இருந்தது அனைவரும் அறிந்ததே.
10% பெண்பால் புலவர்கள் இருந்துள்ளனர். ஆனால் இன்று பிரபலமான திரைத்துறையில் எத்தனை வீதம் பெண் கவிஞர்கள்? 1% என்பது கூட சந்தேகம்தான். அன்றைய எழுத்தாளர் பெண்கள் இன்றைய சில எழுத்தாளர்களைப் போல ஏதோ சமையல் குறிப்புகளையும் அழகு கலை நுணுக்கங்களையும் பற்றி எழுதியவர்கள் அல்ல. மாறாக படைப்பிலக்கியங்களின் கதாநாயகிகள். 7ஆம் நூற்றாண்டுக்கு பின்புதான் ஆரிய வருகையும் பிராமணர்களின் அதிகாரமும் செல்வாக்கும் பெண்களின் மீதான கண்ணோட்டத்தையே மாற்றி அமைத்து ஒடுக்குமுறைகளுக்கு வழிவகுத்தது. அதனால் மாதவிடாய் என்பதே ஒரு தீட்டு, குழந்தை பேறு ஒரு துடக்கு என்ற கருதுகோள்கள் தோன்றத் தொடங்கின. நம் தமிழர் பண்டைக்கால பண்பாட்டில் மாதவிடாய் வந்த பெண்கள் வீட்டுக்கு தூரம் என்று ஒதுக்கிவிடவில்லை. வழக்கம் போல துணிகளை கட்டிக்கொண்டு தங்களின் நாளாந்த செயல்பாடுகளில் ஈடுபட்டுத்தான் வந்துள்ளனர். ஒரு பெண்ணின் முதல் மாதவிடாய் என்பதை பூப்புனித நீராட்டு விழா என்றுதான் வழங்கி வந்துள்ளோம். ஒரு பெண் உயிரை படைக்கும் புனிதமான தகுதியை பெற்றுவிட்டாள் என்பதையும் கொண்டாடும் சமூகமாக தமிழர் இருந்துள்ளனர். சேர நாட்டில் குறிப்பாக கேரள பகுதிகளில் சக்தி தேவி வழிபாடு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு குறிப்பிட்ட சமூகத்தினரும் ஒரு குல தெய்வம் இருந்தது. அதில் இன்றும் செங்கண்ணூர் என்ற இடத்தில் மகாதேவர் கோயில் உள்ளது. இது பகவதி கோவிலாகவும் கருதப்படுகிறது. இதன் சிறப்பு என்னவென்றால் மாதவிடாயின் தெய்வமாக கொண்டாடப்படுகிறது. இங்கு வீற்றிருக்கும் பகவதியே கண்ணகியாக அவதரித்தார். மானிட பெண்ணாக அவதரித்தவள் என்பதாலேயே இந்த தேவிக்கு மாதவிடாய் ஏற்படுகிறது என்ற நம்பிக்கையில் அடிப்படையில் தெய்வமாக போற்றப்படுகிறாள். இந்தியாவின் அசாம் மாநிலத்தில் கவுஹாத்தி இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் நீலாச்சல் என்ற மலையில் காமாக்கியா தேவியின் கோவில் அமைந்துள்ளது. இது 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகும். இங்குள்ள விக்கிரகம் மாதவிடாய் ஏற்படுவது போல வடிவமைக்கப்பட்டு மாதவிடாயின் தெய்வம் காடஸ் ஆஃப் மென்சுரேஷன் என்று போற்றி வழிபடுகின்றனர். ஏன் இவற்றையெல்லாம் குறிப்பிடுகிறேன் என்று நீங்கள் எண்ணலாம். நம் முன்னோர்கள் மாதவிடாய் என்பது அசுத்தமோ தீட்டோ அல்ல, தூய்மையான ஒரு இயற்கையான உடலியல் நிகழ்வு. வளமையின், செழிப்பின், பெருக்கத்தின், படைப்பின் குறியீடாகத்தான் கொண்டாடி மகிழ்ந்தனர். அதனால்தான் தமிழர் பண்பாட்டிலும் முதல் மாதவிடாய் வரும் நிகழ்வை புனித நீராட்டு விழாவாக உறவுகள் கூடி மகிழ்ந்து கொண்டாடுகின்றனர். பெண் கருவுற்றொரு புதிய உயிரை இந்த உலகில் உருவாக்கும் தகுதியை பெற்றுள்ளாள் என்பதை காணும் மகிழ்ச்சியின் குறியீடே இவ்விழாவாகும்.
மாதவிடாயின் போது வெளியாகும் குருதியின் பயன்பாடு பற்றிய ஆய்வுகளில் தூய்மையான குருதி என்பதால் அதில் பெரும்பாலும் குருத்தணுக்கள் என்ற ஸ்டெம் செல்ஸ் நிறைந்துள்ளது. அவற்றை பிரித்தெடுத்து இவை மேலும் தொடர்ந்து கலப்பிரிவுக்கு உட்படும் தன்மை கொண்டவை என்பதால் இறக்கும் கலங்களை ஈடு செய்யவும் பாதிப்புக்கு உள்ளான இழையங்களை பிரதியீடு செய்து புத்துருவாக்கம் செய்யவும் பயன்படுத்தலாம் என்பது ஆய்வுகளின் முடிவாகும். எனவே எதிர்காலத்தில் மாதவிடாயில் வெளியேறும் இரத்தம் மருத்துவத்திற்கு பயன்படப் போவது உறுதி. ஸ்டெம் செல் சிகிச்சை என்பது இரத்த புற்றுநோய்களை குணப்படுத்த எலும்பு மச்சை மாற்று அறுவை சிகிச்சை முறையிலும் உள்ள ஒரு மருத்துவ முறையாகும். இது பல்வேறு மருத்துவ துறைகளில் வளர்ச்சி அடைந்து வரும் ஸ்டெம் செல் சிகிச்சையானது முதலில் கண்டுபிடிக்கப்பட்டதில் கனடாவின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் 1960களில் விஞ்ஞானிகளாக பணியாற்றிய ஏர்னஸ்ட் மெக்கோலோ மற்றும் ஜேம்ஸ் டில் ஆகிய இருவரும் தான் முதலில் குருத்தணுக்கள் தொடர்பான விடயங்களை கண்டுபிடித்தனர். ஆனால் 2012 இதில் மேலும் ஆய்வுகளை செய்து சாதனை புரிந்த ஜப்பானை சேர்ந்த விஞ்ஞானி சின்யா ஜமானாகா என்பவருக்குத்தான் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. மாதவிடாய் என்பது எவ்வளவு தூய்மையானதோ அதே அளவு பலருக்கு அது உடல்நல பிரச்சனைகளை கொடுக்கும் ஒரு செயலாகவும் காணப்படுகிறது. மாதவிடாய் தொடர்பாக பெண்களுக்கு பல்வேறு குறைபாடுகளும் பிரச்சனைகள் இருந்தாலும் குறிப்பாக இந்த கட்டுரையில் இரண்டு விடயங்களை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலில் மாதவிடாய், வலிமிகு மாதவிடாய், டிஸ்மெனோரியா. பெரும்பாலும் 80% பெண்களுக்கு லேசான வலியுடன் கூடிய மாதவிடாய் ஓரிரு நாட்கள் இருப்பது வழமையானது. ஆனால் 30% வளரிளம் மற்றும் இளம் பெண்களுக்கு மிகுந்த வலியுடன் மாதவிடாய் ஏற்படுகிறது. இது பெண்களை அந்த நாட்களில் பெரும் பாடுபடுத்தி விடுகிறது. இதனால் பெண்கள் மனம் மற்றும் உடல் ரீதியான பாதிப்புகளுக்கு உள்ளாகின்றனர். வலி தாங்க முடியாது மன விரக்தியில் தங்களை அழித்துக் கொள்ளும் நிலையும் கடந்த காலங்களின் வரலாறாக காணப்படுகிறது. ஆனால் இன்று வலி மாத்திரைகளால் அவ்வாறான நிலை தவிர்க்கப்படுகிறது. கட்டுரையின் முன்பகுதியில் குறிப்பிட்டது போல கருவை வரவேற்கும் கம்பளமாக கருப்பையின் உட்சுவரில் தயாராகும் கருப்பை உள்வரிச்சவ்வு எனும் எண்டோமெட்ரியம் கருவுறாத நிலையில் மாதம் தோறும் அது வெளியேறியாக வேண்டும். அந்த பொறிமுறையில் கருப்பையானது மிக வீரியத்தோடு சுருங்கி விரிந்து எண்டோமெட்ரியத்தை கருப்பையின் உள்பகுதியில் இருந்து பிரித்து வெளியே தள்ளும்.
அதற்கு உறுதுணையாக கடந்த கட்டுரைகளில் குறிப்பிட்ட ஈஸ்ட்ரோஜன், புரொஜெஸ்ட்ரோன் மற்றும் புரோஸ்டோகிளாண்டின் போன்ற இன்னும் பல ஹோமோன்கள் துணை புரிகின்றன. இதில் சிலருக்கு புரோஸ்டோகிளாண்டின் அதிகமாக சுரந்து கருப்பையின் தசைகளை அதிகமாக சுருங்கி விரிய பண்ணும் ஸ்பாசம் என்ற பிசைவது போல முறுக்கி திருகுவது போன்ற வலி உணர்வும் ஏற்படும். வலிமிகு மாதவிடாயில் முதல் நிலை பிரைமரி மற்றும் இரண்டாம் நிலை செகண்டரி என்ற வகைப்படுத்தலாம். இதில் முதல் நிலை என்பது பெண்களின் இனப்பெருக்க மண்டலத்தில் எந்த நோய்களும் இன்றி வலிமிகு மாதவிடாய் இருப்பதாகும். இது பெரும்பாலும் பொதுவாக மகளிருக்கு ஏற்படுகிறது. இது வலியானது மாதவிடாய் தொடங்குவதற்கு 2 நாளுக்கு முன்னதாகவே லேசாக அடிவயிற்றில் தொடங்கி மாதவிடாயின் போது வலி உச்சநிலை அடைந்து பின்னர் மாதவிடாய் குறைய வலியும் குறைந்துவிடும். ஆனால் இரண்டாம் நிலை பெரும்பாலும் 30 முதல் 40 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு வரலாம். வலியானது மாதவிடாய் தொடங்கிய முதல் முதல் முடியும் வரையும் நாள்தோறும் கடுமையான வலி இருந்து கொண்டே இருக்கும். அதோடு இடுப்பு வலி, தொடை வலி, வாந்தி, குமட்டல், தலை சுற்று, பதட்டம், மன அழுத்தம் போன்ற இணை அறிகுறிகளும் ஏற்படலாம். இதற்கு சினைப்பை, கருக்குழாய் என்ற ஃபெலோப்பியன் டியூப், கருப்பை போன்ற உறுப்புகளில் ஏதாவது நோய்களோ அல்லது குறைகளோ இருப்பதால் ஏற்படலாம். குறிப்பாக எண்டோமெட்ரியோசிஸ் என்ற நோய், அதாவது கருவறையின் உட்சுவர் படலம் கருப்பையினையும் தாண்டி பிற இனப்பெருக்க பாகங்களில் வழமைக்கு மாறாக அமைந்து விடுகிறது. உதாரணமாக கருப்பைக்கு வெளியில் சினைப்பையில், கருக்குழாய் போன்ற இடங்களில் இந்த எண்டோமெட்ரியம் வளரத் தொடங்கி விடுகிறது. இதை பற்றிய விளக்கங்கள் இனிவரும் கட்டுரையில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அடுத்தது அடினோமயோசிஸ் எனும் நோய். இது எண்டோமெட்ரியம் என்ற கருப்பையின் உட்சுவர் படலம் கருவறையின் தசை சுவர்களுக்கு உள்ள இடையிலே வளருதல். இது அதிகமாக மாதவிடாய் வலிக்கும் அதிக இரத்தப்போக்கிற்கும் காரணமாக அமைந்து விடுகிறது. அடுத்த முக்கியமான காரணம் ஃபைப்ராய்டு என்ற கருப்பை தசை நார்க்கட்டிகள் மற்றும் சினைப்பை நீர்க்கட்டிகளுமாகும், ஒவேரியன் சிஸ்ட். இன்றைய வளரிளம் பெண்களின் உணவு பழக்கம், வாழ்க்கை முறையுமே இதற்கு காரணமாகும். மேலும் இனப்பெருக்க மண்டலத்தின் நோய் தொற்றுகள் மற்றும் அழற்சி, பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் போன்றவையும் இப்படி பல காரணிகள் மாதவிடாய் வலியை அதிகப்படுத்தும். தீர்வாக நோயின் அடிப்படை காரணிகள், வலியின் தன்மை, நோயாளியின் வயது, பிற இணை நோய்கள், குணங்குறிகள், உடல்வாகு, வாழ்க்கை முறை போன்ற பலவற்றை கருத்தில் கொண்டு ஹோமியோபதி மருத்துவத்தால் மகளிர் வலியின்றி நலமான மாதவிடாயோடு வாழலாமே.